தோழர்களே, நமது சாஸ்தாவிநல்லூர் விவசாய நலச்சங்க கழிவு பார்வை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். நம்ம இப்போ நிற்கிற இடம் வந்து நமக்கு மருதூர் மேலக்காலில் இருந்து தாதங்குளம் வந்து கால்வாய் வந்து நமக்கு திறந்து விடுற சடையநேரி டு வைரவந்தருவை புத்தந்தருவை சுப்பிரமணியபுரம் நீட்டிப்பு கால்வாய் வரைக்கும் திறந்து விடுற இடம் இந்த இடம் தான். இதுதான் கால்வாய் அப்படிங்கிற பேர். இது அங்கேருந்து எவ்வளோ வருதுன்னா மருதூர் மேலக்காலில் இருந்து ஒரு 1500 கனஅடி தண்ணி எடுப்பாங்க. அது வந்து தாதன்குளம் வந்து தாதங்குளத்துலேருந்து வெள்ளூருக்கு ஒரு 750, நம்ம கால்வாய்க்கு ஒரு 750 எடுப்பாங்க. ஆனால் வெள்ளூர் நிறைஞ்சிட்டுச்சுன்னா திருப்பி கால்வாய்க்கு 1500 விட்டாலும் அந்த 1500 தண்ணியும் இந்த கால்வாயிலேருந்து நமக்கு வெளியே கொண்டு வர முடியாது. ஏன்னா இதுலேருந்து வெளியேறதுக்கு 500 கனஅடி தண்ணி வெளியேற்றுறதுக்குள்ள கெப்பாசிட்டி தான் இதில் இருக்குது. அப்போ அதிக தண்ணி எக்ஸ்ட்ராடினரி தண்ணி கடலுக்கு போகிற தண்ணிலாம் வந்தாலுமே நமக்கு கால்வாய் வரைக்கும் 1500 கனஅடி தண்ணி வரும். அதை தாண்டி அதுக்குள்ளேருந்து வெளியே விடும்போது 500 தான் விட முடியும். அந்த 1500 விட்டா கால்வாய் குளம் உடஞ்சி போகும். நான் ஏற்கனவே நம்ம சொன்னோம், அந்த கால்வாய் குளத்தில் நிறைய ப்ராப்ளம் நமக்கு அடிக்கடி வரும். அதுக்கு பிறகு இந்த இடத்துல இருந்து சடையநேரி வரைக்கும் ஒரு 12 குளங்கள் இருக்கு. 12 குளங்கள் இருக்கு. சும்மா செல்ல நீர் பாதைகள், வெளியே உள்ள நீர், ஊரில் உள்ள நீர் உள்ள வர்ற காட்டி வச்சிருக்க இடத்துலயும் நமக்கு தெரியாம அந்த நீரை அவங்க எடுக்காங்க. ஆமா, 12க்கு மேலே இருக்கு. வடலிவிளைங்கிற இடத்துல ஒரு ஊர்வாரி தண்ணி உள்ள வச்சிருக்க, உள்ள வர்ற காட்டி வச்ச இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, உடைச்சி அது வழியா உள்ள நமக்குள்ள தண்ணி அந்தால எடுத்துடுறாங்க. அப்படி உள்ள பல சூழ்நிலைகள்லாம் இருக்கு. 12 குளம் தாண்டி தான் சடையநேரி குளமே வருது. அப்போ மழை நீர் அதிகமாக வர்ற நேரம் நமக்கு என்ன பண்ணுது, 1500 இங்கே கால்வாய்க்குள்ள விட்டாலும் அதுக்கு வெளியே வர்றதுக்கு 500 தான் பாதை இருக்கு. அதனால ஒரு அரசுக்கு ஒரு சின்ன கோரிக்கையா நாங்கள் கண்டிப்பாக வைக்கோம். நீங்கள் வருங்காலங்களில், ஏன்னா நீர் பாதிப்பை போன வருஷம் எல்லாரும் அப்படி கண்கூட அனுபவிச்சாங்க. அவ்வளோ கடவுளே கடவுளேன்னு கதறினதுல தான் கடவுள் ஒரே நாளில் கொட்டி தீர்த்துட்டாப்புல. அந்த 17 18 கொட்டி தீர்த்தது. ஏன்னா தேடுதல் போன வருஷம் அதிக தேடுதல் தண்ணியை தான். எங்கள் ஏரியாவிலலாம் சாத்தான்குளம், உடன்குடி, ராதாபுரம், நாங்குநேரிலாம் தேடுதல்னு ஒன்று பண்ணால் அவ்வளோரும் தண்ணி காட்டி கடவுளை தேடினாங்க. கடவுள் ஒரே நாளில் கொட்டி தீர்த்தாப்புல. அப்போ அந்த நிலையிலையும் நம்மளுடைய தண்ணி தேக்கிற காட்டி இந்த நீர்வழி பாதைகளை சரி பண்ணி எங்களுக்கு தயவு கூர்ந்து கால்வாயிலிருந்து 1500 அங்கிருந்து உள்ளே வருதுன்னா கால்வாயிலிருந்து வெளியேறதுக்கு ஒரு 1000 கனஅடி தண்ணியாவது வெளியேறுற மாதிரி இதில் ஒரு 4 செட்டு இருக்குன்னா இதில் ஒரு 8 செட்டு வச்சு கால்வாய் பகுதியை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி இந்த சடையநேரி ரூட்டை 1000 கனஅடியாக விரிவாக்கம் பண்ணி தண்ணி அந்த பகுதிக்கு, அதாவது சடையநேரி, தாங்கங்குளம் மற்றும் வைரவந்தருவை, புத்தந்தருவை இந்த பகுதியிலெல்லாம் நீங்கள் வருடந்தோறும் நிறைச்சா உண்மையாகவே எங்கள் பகுதியுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பெருகும். ஏன்னா எங்கள் மக்கள் இடையில தண்ணியே இல்லாமல் அனைவருமே வெளியிடங்களுக்கு இடம்பெயர்ந்துட்டாங்க. என்ன காரணம்னா இங்கே சரியான வருமானத்துக்குள்ள சோர்ஸ் இல்லை, விவசாயம் பண்ண முடியல. மற்றபடி அங்கே எங்களுக்கு இருப்பு குளம் தான் ரெண்டும், வைரவந்தருவை புத்தந்தருவை இருப்பு குளம், பாசன குளம் இல்லை.
அதனாலேயே நாங்கள் வீழ்ந்து போகிறோம். அதனால தான் நிறைய பேர் நாங்கள் முருங்கை விவசாயம் வச்சிருக்கோம். எதுக்கு அப்படின்னாலே எங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராடினரியா இல்லாதனால தான் வேற பயிர்களை எங்களால் போட முடியல. அதனால எங்களையும் நாங்களும் உங்களுடைய மக்கள் தான். கடைமடை பகுதியில் இருந்தாலும் நாங்களும் உங்களுடைய மக்கள் தான். தயவு கூர்ந்து வைரம் தருவை புத்தந்தருவைக்கு வருடந்தோறும் தண்ணி வர்றதுக்கு இந்த இடத்தையே ஒரு 1000 கனடியா தண்ணி வர்ற மாதிரி மாற்றி எங்களுக்கு விட்டில்னா எங்களுடைய வைரவந்தருவை புத்தந்தருடைய வாழ்வாதாரம், அந்த பகுதியில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரம், அதுபோக பெரியதாழை கடல் நீர் உட்புகாம இருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய நல்ல தண்ணியா இருந்த ஏரியா அனைத்துமே அப்படியே உப்பு நீரா மாறிடுச்சு. கம்ப்ளீட்டா ஒரு ஏரியா ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் உப்பு நீரா அப்படியே மாறிடுச்சு. இது கம்ப்ளீட்டா அந்த உப்பு நீர் மாறணும்னா இந்த வழியாவும் எங்களுக்கு தண்ணி, கருமேனி ஆற்று வழியாவும் தண்ணி எல்லா வருடமும் வந்தால் மட்டுமே நாங்கள் அந்த நீர் வாழ்வாதாரத்துல பாதுகாக்கப்படுவோம். வெளியே போன எங்களுடைய சொந்தங்கள் பந்தங்கள் என்னுடைய சகோதரர்கள் அனைவருமே உள்ள வந்து அவங்க போட்டிருக்க தரிசு நிலங்கள்ல விவசாயம் பண்ணி உண்மையாகவே அங்க உள்ள சிறு குறு விவசாயங்களை பெருக செய்வாங்க. அதுக்கு அரசு கண்டிப்பா ஆவணம் செய்யணும். தண்ணிக்கு இந்த தடவை நிறைய பாடங்களை நம்ம கற்றிருப்போம். இந்த பாடத்தை பயன்படுத்தி நீர் வேளாண்மை, நீர் இல்லாம மற்ற என்னது செஞ்சாலும் நம்ம வீழ்ந்து போவோம். நீரை மெயினா சேமிக்கிறதுக்குள்ள தன்மையை நம்ம கொண்டு வரணும். அது நம்ம மக்களும் சரி, நீர் வழி பாதைகளை குப்பைகளை போடாம கல்லுகளை போடாம இது பண்ணாம அரசுக்கு உறுதுணையா இருந்து அரசுக்கு மீண்டும் இந்த கோரிக்கையை, அதாவது இந்த சடையநேரி கால்வாயிலிருந்து சடையநேரி காலை 500 கனடி வர்றதை ஒரு 1000 கனடி ஆக்கி எங்களுடைய வறண்ட பூமியை சாத்தான்குளம் அந்த பகுதியெல்லாம் வறண்ட பூமி தான், அந்த வறண்ட பூமியை ஒரு சோலைவனமா மாற்ற வேண்டும் என்று அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கும் இவன் சாஸ்தாவிநல்லூர் கழுகு பார்வை. நன்றி, வணக்கம். தோழர்களே வணக்கம். நம்மளுடைய சாஸ்தாவிநல்லூர் விவசாய நலச்சங்க கழுகு பார்வையில், அதுவும் இந்த நன்னாள் பொங்கல் திருநாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். நீங்க நான் இப்ப பார்க்கிற இடம் வந்து எங்க பாபநாசம் மணிமுத்தாறுல இருந்து நமக்கு 1500 கனடி திறந்து விட்டுருக்காங்களாம். அது இந்த வெள்ள நீர் கால்வாயில திணையூரணி டேம்ல வந்து இங்க வெளியேறுது. எங்க வருது இது? எம்எல் தேரிக்கு. அங்க கருமேனி ஆற்றுலயும் பார்த்துட்டு எவ்வளவு வந்துட்டு இங்க எம்எல் தேரிலையும் பாக்குறோம் பாருங்க. இதுல 100 கனடி வருது. அங்க கருமேனி ஆற்றுல ஒரு 150, மிஞ்சி போனா 200 வரலாம். ஆனா அங்க இருந்து வர்றது 1500 கனடி. மீதி எல்லா இடமே நிறைஞ்சுதான் இருந்து அங்க குறைய குறைய அவங்க எடுக்காங்களா? அப்ப எடுக்கிறதுக்கு யார் காரணம்? எதுக்காட்டி அந்த சட்டர்கள் எல்லாம் திறந்து வச்சிருக்காங்க? எங்க கடைசி பகுதிக்கு வரணுங்கிறதா அந்த திட்டத்தின் கனவு திட்டமே எம்எல் தேரிக்கு. ஆனா வரவிடப்பிள்ளை. 1500 திறந்திருக்கு. கேட்டுடுங்க நல்லா. அங்க 200 இங்க 100.
நாங்க எதுக்கு சொல்றோம்னு உங்களுக்கு இப்ப தெரியாது. தண்ணி வளம் வழி வரும்போது தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்க ஏதோ வேலை இல்லாம வந்து சொல்றோம் அப்படின்னு நினைப்பீங்க. இல்ல, இது கொஞ்ச நாள்ல தண்ணி தட்டுப்பாடு வந்துடும். இதெல்லாம் நம்ம பெற வேண்டிய தண்ணி 1500 அங்கிருந்து வருதுன்னா நம்ம பெற வேண்டிய தண்ணி நம்மளால பெற முடியல. கடைமடை பகுதியில் இருக்கோம். அதுதான் காரணம். நம்மளுடைய இழப்புக்கு காரணமே கடைமடை பகுதியில் இருக்கும். நமக்கு வர்ற தண்ணி எல்லாம் இடையில் திருடப்படுகிறது. நம்ம கடைசியில் எவ்வளவுதான் கூப்பாடு போட்டாலும் வஞ்சிக்கப்படுறோம். இந்த தண்ணி நேர போதுல இந்த 100ஆவது நமக்கு வருதுன்னு நினைக்கலாம், வரல. இந்த 100 நமக்கு வரல. எங்க போகுது? விஜயாச்சம்பாடு கிட்டத்துல இலங்காவளி குளம் அது நிறைஞ்சி, அடுத்தது சுவிசேஷபுரம், சுவிசேஷபுரம் நிறைஞ்சி கல்குளம், கல்குளம் நிறைஞ்சி வயல்வெளிக்குள்ள போகுது. அப்போ நம்ம பசின்னு இருக்கவன் தண்ணி இந்த 100 கனடி போறது கூட நமக்கு வரல. இதை பார்வையிடுறதுக்கு ஒரு அதிகாரிகள் இல்லையா, லஸ்கர் இல்லையா? அது கூட வரல. ரொம்ப வேதனையா இருக்கு. அப்போ இந்த தண்ணி வேஸ்டா போகுது. கடைசியில் எம்எல் தெரியும் கேட்குற இடத்துக்கு 25 கனடி தண்ணி வருது. அப்போ இது யார் பார்க்கணும்? இதை யார் பார்க்கணும்? மக்களாகிய நாங்கள் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்கு சொல்றோம். இதே மற்றவங்க கிண்டலா நினைப்பாங்க. என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் தொடர்ந்து சொல்லுவோம். தொடர்ந்து சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. எங்கள் வாழ்வாதாரத்தை கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. இதுல 100 தான் போகுது. இந்த 100 எங்களுக்கு வரல, இடையில திருடப்படுது. தயவு கூர்ந்து அதிகாரிகளுக்கு மண்டாடி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் பிரதிநிதிகளும் எங்களுக்கு போன் போடுங்க, அதிகாரிகளுக்கு போன் போடுங்க. இங்க இருந்து வர்ற தண்ணி தேவையில்லாதவங்கள திருடப்படுது. அந்த சற்றுகள் மூடப்படாமல் திறந்திருக்கிறதுனால தண்ணிகள் வீணா பல குளங்கள் நிறைந்து வயல்வெளிகளுக்குள்ள போகுது. நல்லா இருப்பீங்க. அவ்வளோ சற்று இன்னைக்கு நைட்டுக்குள்ள அடைக்க சொல்லுங்க. அடைச்சி நாளைக்கு எம்எல் வரைக்கும் கரிமேனி ஆத்துக்கும் கூட தண்ணி வர்ற மாதிரி வைங்க. அப்பந்தான் நீங்க மனிதாபிமானத்தோட செயல்படுறேன்னு அர்த்தம். உங்களுக்கு நீங்க இப்ப எங்களை வஞ்சிச்சீங்கன்னா உங்களை வஞ்சிக்கிறதுக்கு நாட்கள் வெகு விரைவில் தான் உள்ளது. உண்மையா இல்ல, இந்த நேரம் மட்டும்தான் எங்களுடைய வயிறு பசியை கேட்க முடியும். எங்களை கடைமடை பகுதியில் உள்ள எங்களை வஞ்சித்தால் உங்களை வஞ்சிப்பதற்கு கூடிய விரைவில் நாட்கள் இருக்கிறது. அதனால தயவு கூர்ந்து சொல்றோம், மிரட்டுறதால இல்லை, தொடர்ந்து கேட்கும். ஆனா எங்களுக்கு கோரிக்கை செவிசாய்க்கே படல. கேட்கவே இது வயிற்றுக்கு அனுப்ப மாட்டேங்க, எங்கெங்க இல்லாம போகுது. தயவு கூர்ந்து நல்லா இருப்பே. எங்களுக்கு தண்ணியை இதுல அங்க 1500 வருதுன்னா இதுல ஒரு 600, அதுல ஒரு 600 மாவது வரணும். அப்படின்னா தான் எங்க கோரிக்கை. எங்களுடைய மக்கள் கடைமடை பகுதியில் எங்களுடைய மக்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், வயிறு நிறையும். இல்லாட்டி திருப்பியும் நாங்க பழைய வறண்ட நிலைக்கு தான் மாறுவோம். சாத்தான்குளம், உடன்குடி எல்லாமே ஏற்கனவே வறண்ட பகுதி, திசைன்னு நாங்குநேரி. இதுல விட்டா மட்டும்தான் பிழைப்போம். பிழைக்க வைங்க, பிழைக்க வைக்கலைன்னா உங்க இஷ்டம். ஏன்னா எங்களுடைய நாட்களும் பக்கத்தில் தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம். சாஸ்தாவிநல்லூர் விவசாய நலச்சங்க கழுகு பார்வை அதிகாரிகளே, உங்கள் கவனத்திலே விட்டுவிடுகிறோம். தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய இன்றைய விவசாய நலச்சங்க கழுகு பார்வையில் கலந்து கொண்ட நமது துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் அவர்கள், வழக்கம் போல நமது இயற்கை விவசாயி செந்திலன் அவர்களோடு வந்திருக்கிறோம். நாம் இன்றைய பொழுது நிற்கும் இடம் வந்து ஏற்கனவே இதை நம்ம போன வருடத்துக்கு முந்தின வருடம்லாம் ஸ்டைபனா பார்த்தோம். இதை என்ன சொல்லுவாங்கன்னா கெட்டியமால்புரம் ஸ்டைபன். அப்படி அப்படின்னா அங்க இருந்து வர்ற தண்ணி, அதாவது நமக்கு மருதூர் மேலக்கால்ல இருந்து கால்வாய் வந்து கால்வாயிலிருந்து இந்த இடத்துல வரும்போது இதுல ஒரு ஸ்டைபன் தான் இருந்து, ஸ்டைபன்னா அங்க இருந்து கால்வாயிலிருந்து 500 கனஅடி தண்ணி நமக்கு வரலாம். ஆனா இந்த இடத்துல வரும்போது ஒரு 350 தான் போறோம், இல்லாட்டி தவங்க அந்த தண்ணி அப்படி தவங்க தான் செய்யும். எதுக்கு அப்படின்னா அந்த ஸ்டைபன் வழியா அது போக முடியாம தவங்கி பின்வாங்கி கால்வாயில அடிக்கடி உடைப்பு ஏற்படும். எதுனா இங்க இதுல முட்டி சில பனங்கட்டைகள் ஏதாவது அமலை செடிகள் இதெல்லாம் அடைச்சிடுச்சுன்னா உடனே அந்த தண்ணி என்ன செய்யும், பின் வாங்கி கால்வாயில பல இடங்கள்ல உடைப்பு ஏற்படும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா உடனே தண்ணியை நிறுத்த சொல்லுவாங்க. இப்படி பல வருஷம் நமக்கு தண்ணி நிப்பாட்ட நிலைகள் இருந்திருக்கு. அதனால நம்ம ஒரு 3-4 வருஷமா தொடர்ந்து இந்த ஸ்டைபனை நம்ம என்ன கேட்டோம்னா, ஊர்வாரி தண்ணி சமதள பாசேஜா போச்சு, நமக்கு வர வேண்டிய தண்ணி ஸ்டைபன் வழியா வந்துச்சு. அப்ப நம்ம அரசுக்கு ஒரு கோரிக்கையா வச்சோம். மெயினா கலெக்டருக்கு, அப்போ பழைய கலெக்டர் சந்தீப் தந்திரி சார் இருக்கும் போதும் சரி, அடுத்தது நமது செந்தில்ராஜ் சார் இருக்கும் போதும் சரி, தொடர்ந்து ஒரு கோரிக்கையா வச்சோம். அந்த ஸ்டைபனை என்ன பண்றீங்க, ஊர்வாரி தண்ணியை ஸ்டைபன் வழியாகவும் நமக்கு சடைநேரி டு வைரந்தரை புத்தந்துறை சுப்ராயிரம் நீட்டுக்கால் வர்றதுல இந்த இதுல மெயினா அதை என்ன பண்ணணும், சமதள பாசேஜ், எங்களுக்கு சமதள பாசேஜ், அவங்களுக்கு ஊர்வாரி தண்ணியை ஸ்டைபன் வழியா சுரங்க பாதை வழியா அனுப்புங்க. அப்பந்தான் எங்களுக்கு தண்ணி தங்கு தடைந்து வரும், கால்வாயில உடைப்பு ஏற்படாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம தொடர்ந்து சங்கத்தின் மூலமா தொடர்ந்து பேட்டியெல்லாம் கொடுத்தோம், வச்சுட்டே இருந்தோம். போன வருடம் நமது மதிப்புரிய ஐயா செந்தில்ராஜ் சார் இருக்கும்போது அதுக்கு பிறகு அதுல ஹெல்ப் பண்ண கனிமொழி மேம், நமது மதிப்புக்குரிய ஐயா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், இவங்க எல்லாத்தையும் பரிந்துரையின் பேர்ல கடம்பா நிதியில இந்த இடத்துல அந்த ஸ்டைபனை எடுத்துட்டு எங்க கால்வாயிலிருந்து சடைநேரி போற அந்த நீர்வழி பாதையில அந்த ஸ்டைபனை எடுத்துட்டு நமக்கு வர்ற நீர்வழி பாதையை சமதள பாசேஜ் ஆக்கிட்டாங்க. சமதளமா தண்ணி வந்தா அது பாட்டுக்கு அப்படி ஓடுற மாதிரி சமதள பாசேஜ். ஊர்வாரி தண்ணிய கீழே சுரங்கமா ஸ்டைபன் போட்டு ஊர்வாரி தண்ணியை அனுப்பி விட்டுட்டாங்க. இது நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா பல வருடங்கள் இந்த இடத்தால நம்ம பாதிக்கப்பட்டோம். இங்க சின்ன உடையவர் பட்டாலும் நிப்பாட்டிடுவாங்க, அப்படி ஒரு நிலைமை. இது ரொம்ப அக்யூரேட்டா இதை சரி பண்ண நமது அரசுக்கு ஒரு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற காட்டி தான் இந்த இடத்த காட்ட வந்தோம். ஏன்னா போன வருஷம் தான், இந்த தடவை தான் இது சமதள பாசேஜா இருக்கு. இப்ப இடையில தான் ஒரு 3-4 மாசத்துக்கு முன் தான் சரி பண்ணியிருந்து. உண்மையாவே நாங்க நம்ம பழைய கலெக்டர் ஐயா செந்தில்ராஜ் அவர்களுக்கும் நமது எம்பி கனிமொழி மேம் அவர்களுக்கும், நமது மாண்புமிகு அமைச்சர் கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா அவர்களுக்கும் மற்றும் அரசு அதிகாரிகள் அப்போ இருந்த மாரியப்பன் சார், EE Naveenkumar sir, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் மனதார நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். உண்மையாகவே எங்கள் பகுதி விவசாயிகள் இதில் ஒரு சின்ன தடையை கொஞ்சம் ஒரு பல வருஷமாக இது அனுபவிச்சாங்க. அந்த தடைகள் நீக்கப்பட்டு நல்லது செஞ்ச அரசாங்கத்துக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இவன் சாஸ்தாவிநல்லூர் விவசாய நல சங்கம். டேட் 12/1/2024.